பருத்திப்பால் செய்கிறதுக்கு நான் பருத்தி கொட்டை எடுத்து இந்த மாதிரி, இப்போ நீங்கள் காலையில் செய்கிறீங்கன்னா நீங்கள் ராத்திரியே நீங்கள் ஊற போட்டுருவாங்க. இது நமக்கு எட்டு மணி நேரம் ஊறினா தான் நமக்கு இந்த பருப்பு நல்லா ஊறி இருக்கும், அரைக்கிறதுக்கு நல்லா இதாக இருக்கும். பார்த்திங்களா, இந்த மாதிரி நமக்கு நசுங்கி போயிடும். இப்போ இதை நான் இன்றைக்கி சாயந்தரம் செய்கிறேன். நான் காலையிலே நான் ஊற போட்டு எடுத்துட்டேங்க. இப்போ நம்ம சாயந்தரம் நேரம் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம நல்லா கழுவிட்டு நம்ம இதை எடுத்துக்கிறலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஐம்பது கிராம் எடுத்தாலே போதும். ஒரு நாலு பேர்லேருந்து ஒரு அஞ்சு பேர் நம்ம குடிக்கலாம். இப்போ இதை நல்லா அலசி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா அலசி எடுத்தாச்சு. இதை இப்போ ஒரு மிக்சி சாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு தடவை இதை நல்லா அரைச்சிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இது கூட ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு அரிசி எடுத்து, பச்சரிசி எடுத்து நானே வச்சுருக்கேன், அதையுமே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம இதோடய நம்ம அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம அரைச்சதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு நம்ம பாலெல்லாம் நல்லா பிழிஞ்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி சக்கையாக இருக்கும். அதை மறுபடியும் எடுத்து நம்ம ஜாரில் சேர்த்துக்கலாம். இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம மறுபடியும் ரெண்டாவது நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம அது கூட அரைக்கிறதுக்கு கொஞ்சம் சுக்கு தட்டி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக சித்திரத்தையும் நம்ம தட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்துக்கலாம் வாசனைக்காக, அதையும் எடுத்திருக்கேன். இப்போ மறுபடியும் ரெண்டாவது நம்ம அரைச்சாச்சுங்க. அந்த சித்திரத்தை, ஏலக்காய், சுக்கு இதெல்லாம் போட்டு அரைச்சதுனால நமக்கு அந்த வடிகட்டும் போதே நல்லா ஜம்முன்னு இருக்கணுங்க வாசனை, அவ்வளோ தூக்கலாக இருக்குது. நான் சொன்ன மாதிரி காய்ச்சல் ச இது இருமல் இது ஒரு வாரத்தில் நமக்கு சரியாகலைனாக்கு சளி இருமல் கொஞ்சம் நாளைக்கு இருக்கத்தான் செய்யும், நமக்கு சட்டுன்னு குறையாது. அப்போ அந்த டயத்தில் இந்த மாதிரி நமக்கு பருத்திப்பால் செய்ய முடியலனாலும் ஒரு கிளாஸ் ரெண்டு கிளாஸ் ஒரு மூணு நாளைக்கு தொடர்ந்து ஒரு ஒரு கிளாஸு காலையில் ஒரு தடவை இல்லைன்னா சாயந்தரம் எப்போ நேரம் கிடைக்குதோ அந்த மாதிரி நீங்கள் வாங்கி நான் சொன்ன மாதிரி வாய் பொசுக்க நல்லா நெஞ்சு சூட வெது வெதுப்பாக குடிச்சிங்களாக்கும் சளி எங்கிட்டு போகுதுனே தெரியாதுங்க. சின்ன பிள்ளைகளுக்கு இருந்தால் கூட நம்ம கொடுக்கலாம்.
அவ்வளோதாங்க. இந்த சக்கையை நம்ம கீழே போட்டுடலாம். இப்போ நல்லா நமக்கு இவ்வளோ பருத்தி பால் கிடச்சிருக்குங்க. ஃபஸ்ட்டு ஒரு தடவை தண்ணி ஊற்றி அரைச்சோம், ரெண்டாவது தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துருக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ இந்த மாதிரி நீங்கள் நைஸான எதுனாலும் நம்ம டீ வடிகட்டி இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நம்ம எதுவுமே இல்லைன்னா நீங்கள் வீட்டில் நல்லா நைஸான ஒரு காட்டன் துணி இருந்தால் இந்த மாதிரி துணி மாதிரி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம அதில் கப்பிலாம் விழுகாமல் இருக்கும், ரொம்ப நர நரன்னு இருக்கும். இப்படி தான் நம்ம வடிகட்டினாலும் அதுக்காக இந்த மாதிரி நைஸானதை எடுத்துக்கோங்க. இப்போ என்னட்ட இது இருக்கிறனால நான் இதை எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ இந்த மாதிரி பவுலுக்கு எனக்கு ஒரு பவுலுக்கு இருக்குது. நம்ம ரெண்டு தடவை அரைச்சி ஊற்றுனதில் உங்களுக்கு நான் அளவாட அளவுகளோடு நான் காட்டுறேன். இப்போ இந்த ஒரு பவுலுக்கு இருக்குது. இப்போ இதை நீங்கள் வடிகட்டிக்கோங்க. இதை அப்படியே நம்ம பிழிஞ்சு விட்டுக்கலாம். நல்லா நைஸானதாங்க இது. நம்ம தண்ணி எண்ணி வடிகட்டுவோம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான். பார்த்தீங்களா, உங்களுக்கே தெரியும் உள்ளே எவ்வளோ வேஸ்ட் இருக்குன்னு பார்த்தீங்களா. இது அப்படியே நம்ம பருத்தி பால் செய்ய முடியாது. அதுக்காக தான் இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் இருக்கிற எதனாலும் நைஸான காட்டன் துணியாக எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா நம்ம நைஸாக வடிகட்டியாச்சு. நம்ம எவ்வளோக்கு ஒரு கப்பு பருத்திப்பால் நம்ம எடுத்தோமோ அதே கப்புக்கு நீங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது நம்ம காய்ச்சும் போதே நல்ல திக்னஸ் ஆகும். அதுக்காகத்தான் அந்த நம்ம எடுத்த பாலோடய நம்ம பருத்திப்பால் காய்ச்சக்கூடாது. காய்ச்சும் போதே உங்களுக்கு கட்டியாயிடும். அப்போ நமக்கு தண்ணியாக தான் நம்ம குடிக்கணும் பருத்திப்பால் ஓரளவுக்கு. அப்போ இந்த கப்பு நீங்கள் எடுத்து ஊற்றுனீங்க. இன்றைக்கி நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் வீடியோவை கட் பண்ணாமல் முழுசாக பார்த்து எப்படி பருத்திப்பால் காய்ச்சலுன்னு பாருங்கள். பிகினர்ஸ் கூட நீ வீட்டில் ஒரு நெஞ்சு சளி பிடிச்சி ஒரு வாரம் இந்த மாதிரி நமக்கு இறங்கலைன்னா இந்த மாதிரி டக்குன்னு இப்போ கடையிலே விற்கிது சூப்பர் மார்க்கெட்லேயே இந்த மாதிரி பறிப்பத்து பருத்தி விதை வாங்கி செய்யலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோங்க. இப்போ இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். வெல்லம் எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு இன்னொரு வேலை இருக்குங்க. இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் தேங்காய் துருவினதை எடுத்திருக்கேன். இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி பால் எடுத்துக்கலாம் அடித்து. இப்போ நம்ம அடுப்பில் ஸ்டவ் ஆன் வச்ச ஸ்டவ்வில் தூக்கி வச்சாச்சுங்க பாத்திரத்தை. இன்னும் ஸ்டவ்வை ஆன் பண்ணலை. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கைவிடாமல் கரண்டி வச்சு கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்க. பக்கத்தில் இருக்கணும், நம்ம விட்டுட்டு விலகக்கூடாது. நல்லா கொதிச்சு வருதுங்க. இந்த டயத்தில் நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ நான் முக்கால் கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ஒரு ஃபஸ்ட்டு அரை கப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு காணலாம் மறுபடியும் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரே இதாக சேர்த்துறாதீங்க.
அப்போ தான் நம்ம அந்த குடிக்கிற சளிக்கு இதுக்கு இந்த பருத்திப்பால் கேட்கும். இப்போ இதில் நான் நல்லா திக்கான பாலாக ஒரு நம்ம அரைச்ச தேங்காய் பாலையும் நம்ம சேர்த்துக்கலாம். இறக்க போகிறதுக்கு முன்னாடி சேர்த்துக்கோங்க பால். அப்போ தான் அந்த நமக்கு அந்த டேஸ்ட் இருக்கும், தேங்காய் பால் டேஸ்ட். அப்படியே பால் ஊற்றி கிண்டிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த பாத்திர சூட்லேயும் அந்த பருத்தி பால் சூட்லேயும் அந்த தேங்காய் பால் மிக்ஸ் ஆகிக்கிறோம். அவ்வளோதான். நமக்கு அந்த பருத்தி பால் குடிக்கும்போது பாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அருமையான பருத்தி பால் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். அங்கங்கே நம்ம குடிக்கும்போது வாயில் தட்டுப்படுறதுக்காக தான் அது சேர்க்குறது, இல்லைன்னா ப்ளெயினாக இருக்கும். அவ்வளோதாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நமக்கு இன்னொரு சேனலும் லஞ்ச் மணல் சேனல் இருக்குங்க, தேவிஸ் கிச்சனு. அதில் breakfast, lunch combo, dinner recipe கொடுத்துட்ருக்கேன். அதையும் பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே போயிடுறீங்க. அக்கா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.